அவர்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். சில பெற்றோர்கள் இங்கே கனேடிய தேசத்திலே ஏண்டா வந்தோம் இந்த குளிருக்குள்ள அப்படியெல்லாம் யோசிச்சு என்ன வாழ்க்கை இது என்று சலிப்படைந்திருப்பீர்கள். இல்ல, இங்கெல்லாம் வந்து நாங்கள் எவ்வளவு அமைதியா நிம்மதியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் யோசிப்பீங்க. அப்படியான ஒரு தலைப்பு நீங்களே முடிவெடுங்க எப்படி என்று சொல்லி. எமது பெற்றோரின் மனதிற்கு மகிழ்வு தரும் இடம் தாய் மண்ணா இல்லை புலம்பெயர் மண்ணா? மிக அருமையான ஒரு தலைப்பு. தலைப்பு பிடித்திருந்தா ஒரு பலத்த கரவொலி மறுபடியும் கொடுத்துடுவோமே. மிக அருமை. புலம்பெயர் மண்ணில் வேர் விடுவதா இல்லை என்று சொன்னால் தாய் மண்ணுக்கு திரும்புவதா கேட்போம். இப்பொழுது பங்கேற்க வருகின்றார்கள் அனன்யா அருண் கிஷோர் கவிதா அவர்களோடு அகமத் அஷாத் அப்துல் வஹா ஏனோ அன்ருத் பாலாஜி ஆதிரன் சண்முகம் அர்ஷிகா ரவிச்சந்திரன் ஆதிஷா ரவிச்சந்திரன் டஃபியா ஃபாத்திமா லக்ஷிதா மதியழகன் சுஜிதா கவியன் தினேஷ்குமார். மீண்டும் உங்களுடைய கரவொலிகளோடு அந்த பட்டிமன்றத்தை கேட்டு மகிழ்வோம்.
என் அன்னை தமிழிற்கும் விழா குழுவிற்கும் விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் என் சபையோர்களுக்கும் சொற்சமர் புரிய வந்திருக்கும் என் அணியினர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் உலகெங்கும் பரந்து பட்டு வாழ்ந்தாலும் எங்களது எல்லோர் மனதிலும் ஏதோ ஒரு நெருடல் அடிமனதில் ஆழம் பதிந்தே உள்ளது. ஆனாலும் நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாகவே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைய தினம் இதற்கு ஒத்தரம் கொடுப்பது போல் நாங்கள் ஒரு விவாத அரங்கை நடத்த வந்துள்ளோம். இன்றைய விவாதத்திற்கான தலைப்பு பெற்றோர்கள் மனதிற்கு மகிழ்வு தரும் இடம் தாய் மண்ணா அல்லது புலம்பெயர் மண்ணா என்பதை இன்றைய விழாவிற்கான தலைப்பாகும். புலம்பெயர் மண்ணுதான் மகிழ்வு தரும் என்ற அணியிலிருந்து வாதாட வருபவர்கள் அர்ஷத், அனன்யா, அர்ச்சிகா மற்றும் ஆதிரன். எதிர்த்தரப்பிலிருந்து தாய் மண்ணே தான் என வாதாட வருபவர்கள் காவியன், தாபியா, அதிசயா மற்றும் அனிருத். முதலாவதாக புலம்பெயர் மண் சார்பாக அர்ஷத் என்ன சொல்ல வருகிறார் என்றுதான் பார்ப்போம். இதோ.
முதற்கண் என் தாய் தமிழுக்கும் சபையோருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் எதிர்த்தரப்பினருக்கும் என் அணியினருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடுவர் அவர்களே, நான் இன்று புலம்பெயர் மண்ணே தான் பெற்றோருக்கு மனமகிழ்வை தரும் இடம் என்று பேச வந்துள்ளேன். இங்கே பாருங்கள், இன்றைய விழாவிற்கு வந்திருக்கும் பெற்றோர்கள் எவ்வளவு சந்தோஷமாகவும் அழகாகவும் இருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? இந்த மிகப்பெரிய அரங்கில் சகல வசதிகளும் இருந்த இடத்தில் தமது பிள்ளைகள் பேர பிள்ளைகளின் நிகழ்வுகளை கண்டு களிப்பது என்பது மிகவும் பெரிய விடயமாகும். இந்த நிகழ்வானது தாய்மண்ணில் ஒரு கிராமத்தில் நடந்தால் இவ்வளவு வசதிகள் இருக்குமா? இல்லவே இல்லை. அப்படி சொல்ல போனால் ஒரு சிறிய கொட்டகையில் சௌகரியமான ஆசனங்கள் எதுவும் இல்லாம ஆடம்பரம் இல்லாத நிகழ்வாக தான் இருக்கும். ஆதலால் நடுவர் அவர்களே, புலம்பெயர் உண்டு வாழும் மண்ணேதான் பெற்றோருக்கு மனமகிழ்வை தரும் இடம் என்று நான் ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆடம்பர நிகழ்வுகளை உல்லாசமாக கண்டு களிக்க புலம்பெயர் மண்ணுதான் சிறந்த இடம் என்று கூறி சென்றுள்ளார் அர்சத். அதற்கு எதிர்த்தரப்பிலிருந்து காவியன் என்னதான் சொல்ல வருகிறார் என்றுதான் பார்ப்போம். இதோ.
எல்லோருக்கும் என் இனிய அன்பு கலந்த வணக்கம். நடுவர் அவர்களே, என் எதிர்த்தரப்புவாதி என்னவோ பெற்றோர்கள் உல்லாசமாகவும் ஆடம்பரமாகவும் பல சிறந்த இடம் புலம்பெயர் மண்ணை தான் என்று சொன்னார். நான் கேட்கிறேன், என்ன இந்த அரங்கம் சும்மாவா கிடைக்கிறது? எவ்வளவு காசை கட்ட வேண்டும்? இது மட்டுமா? எத்தனையோ சட்டத்திட்டங்களை அமைய முன்கூட்டிய பணத்தை கட்டி அனுமதி பெற வேண்டும். இவை மட்டுமா? இன்னும் எத்தனையோ ஒலி ஒலி அமைப்பு, பாதுகாப்பு போன்ற கட்டுப்பாடுகள். எம் தாய்மண் என்றால் பெருந்தொகை பணம் இல்லாது சிறு தொகையோடு இலவசமாகவும் இயற்கையோடு இயல்பாகவும் எல்லோரும் இப்புற்றமாயிடலாம். இங்கே வீட்டுக்குள் பூட்டி கொண்டிருக்கும் பெற்றோர்கள் நாம் எப்பொழுது வெளியில போகலாம், எங்கே போகலாம் என்று ஏங்கி கிடப்பவருக்கு இது மகிழ்வை தருவதாக இருக்கலாம். ஆனால் எம் தாய் மண்ணில் எப்போதும் எந்த நேரமும் மகிழ்வு தரும் நிகழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே நடுவர் அவர்களே, சொர்க்கமே ஆனாலும் இது நம்ம ஊரை போல வருமா? எனவே புலம்பெயர் மண்ணை விட தாய் மண்ணே பெற்றோர்களுக்கு மனமகிழ்ச்சி தரும் இடம் என்றே கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா என்று எம்மை திணறடித்து விட்டு சென்றுள்ளார் காவியன். அதற்கு எதிர்த்தரப்பிலிருந்து புலம்பெயர் மண்ணுதான் சிறந்தது என்று அனன்யா என்ன சொல்ல வருகிறார் என்றுதான் பார்ப்போம். இதோ.
எல்லோருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, எம்மை எல்லாம் திணற வைத்தவர் ஏன் இங்கே இருக்கின்றார் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். அவர்களுடைய அம்மா அப்பா இங்கு வந்தால் நல்ல வேலை, வசதியான வாழ்க்கை, நல்ல படிப்பு கிடைக்கும். அத்துடன் தங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல நிலையில் வாழ வேண்டும் என்று எண்ணித்தான் வந்தவர்கள். ஆனால் இப்போது இவர் இது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தாய்மண்ணை தெரியாதா இவர் இப்ப தாய்மண் தான் சிறந்தது என்கின்றார். இது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. நிம்மதியான வாழ்வை தேடி வந்த எமக்கு புகலிடம் தந்த புலம்பெயர் மண்ணே தாய் மண்ணை விட மனமகிழ்வை தருவதற்கு மிக மிக சிறந்த இடம் என்பதில் எதுவித ஐயமும் இல்லை என்பதே எனது ஆணித்தரமான கருத்து. நன்றி, வணக்கம்.
புலம்பெயர்ந்து வாழும் மண்ணே மகிழ்வுடன் வாழ சிறந்தது என்பதற்கு ஆணித்தரமான கருத்தை கூறி சென்றுள்ளார் அனன்யா. அதற்கு எதிர்த்தரப்பிலிருந்து தாய் மண்ணுதான் சிறந்தது என்று தாஃபியா என்ன சொல்ல வருகிறார் என்றுதான் பார்ப்போம். இதோ.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் இங்கே இருந்து கொண்டு தாய் மண்ணையும் தொப்புள் கொடி உறவுகளையும் பிரிந்து நாளுற வண்ணமும் பொழுதோறு மேனியுமாக அவர்களை நினைந்து நினைந்து அழுதும் கவலைப்பட்டும் தொலைபேசியிலும் நேரலையிலும் பார்த்து கதைக்கின்றீர்களே, ஏன், எதற்காக? அவர்கள் மீதுள்ள ஏக்கமும் அவாவும் தானே. அதாவது தாய்மண்ணின் மீதும் உறவுகளின் மீதும் கொண்ட பாசம். இதை நீங்கள் எப்படி இல்லை என்று சொல்வதோ? உள்ளத்தில் தாய்மண்ணை நேசித்துக் கொண்டு உதட்டளவில் புலம்பெயர் மண் மகிழ்ச்சி தரும் இடம் என்று சொல்வதில் என்ன நியாயம் இருக்கு நடுவர்களே? எனவே நான் தாய் மண் புலம்பெயர் மண் விட மன மகிழ்வை தரும் இடம் என்று கூறி உங்கள் நல்ல தீர்ப்புக்காய் காத்திருப்பேன். நன்றி, வணக்கம்.
எல்லோரும் அவரவர் கருத்துக்களை சரியாக தான் எடுத்து வைக்கிறீர்கள். அடுத்ததாக புலம்பெயர் மண் சார்பாக அர்ச்சிகா என்ன சொல்ல வருகிறார் என்றுதான் பார்ப்போம். இதோ.
என் எதிர்த்தரப்பு வாதி தாய்மண்ணும் தொப்புள்கொடி உறவுகளுக்காகவும் நாம் ஏங்கி வாழ்கின்றோம் என்று சொல்லிவிட்டு போகின்றாரே. நாம் எல்லோரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கூற்றுக்கு இணங்க ஒற்றுமையாகவும் உறவாகவும் இனமொழி பேதமின்றி மிகவாக வாழ புலம்பெயர் மண்ணை எமக்கு வாய்ப்பு தந்தது. நாம் வேற்றுமையிலும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். எனவே நாம் வேற்றுமையிலும் ஒற்றுமையாக வாழ தாய்மண்ணை விட புலம்பெயர் மண்ணை மிக மிக மகிழ்வு தரும் இடம் என்பதில் எதுவித சந்தேகமும் இல்லை என்று கூறி நடுவர் அவர்களின் தீர்ப்பு எமக்காக அமையட்டும். நன்றி, வணக்கம்.
வேற்றுமையிலையும் ஒற்றுமையாக வாழ மனதிற்கு மகிழ்ச்சி தரும் வகையில் புலம்பெயர் மண் இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனாலும் எதிர்த்தரப்பிலிருந்து அதிசயா என்னதான் சொல்ல வருகிறார் என்று பார்ப்போம். இதோ.
அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, என் எதிர்த்தரப்பு வாதி வேற்றுமையிலும் ஒற்றுமையாக வாழச் சிறந்த இடம் புலம்பெயர் மண்ணே தான் என்று கூறி சென்றார். அது உண்மைதான். ஆனாலும் இங்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இயற்கையோடு இயல்பாய் உறவுகளோடு குடும்பமாய் ஒரே நேரத்தில் ஒன்றாக இருக்க முடியாது. ஏனென்றால் அவரவர் வேலை பாடுதான் காரணம். அதனால் தொடர்ந்து குழந்தைகளை காப்பகத்திலும் தள்ளாத வயது வந்த பெற்றோரை முதியோர் இல்லத்திலும் விட்டு விடுகிறார்கள். அப்படியான நிலையில் சொந்த உறவுகளை பார்க்க முடியாதவர் இப்படி வேற்றுமையாலும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு சொல்கிறார். கேட்கவே சிரிப்பாகத்தான் உள்ளது. அதனால் தமது அதனால் தமது அதனால் புலம்பெயர் மண்ணை விட தாய் மண்ணே முக்கியமானது என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புலம்பெயர் மண்ணில் எவ்வளவுக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகள் உண்டோ அதற்கு மறுபுறம் பார்த்தால் பலவிதமான கஷ்டங்களும் இருக்கிறது என்பதை கூறி சென்றுள்ளார் அதிசயா. அதற்கு எதிர்த்தரப்பிலிருந்து புலம்பெயர் மண்ணுதான் சிறந்தது எனது தனது பக்க சார்பான கருத்துக்களை கூற வருகிறார் ஆதீரன். இதோ.
பெற்றோர்களே, பெரியோர்களே, நடுவர் அவர்களே, என் எதிர்த்தரப்புவாதிகளே, என் சகாக்களே, எல்லோருக்கும் என் இனிய வணக்கம். நடுவர் அவர்களே, என் எதிர்த்தரப்புவாதி புலம்பெயர் மண்ணில் உள்ள இக்கட்டான சூழ்நிலைகளை காரணம் காட்டி தாய்மண்ணே மனமகிழ்வு தரும் இடம் என்கின்றார். நான் அதற்கான என் எதிர்வாதத்தை அவர் முன் வைக்கின்றேன். நாம் தாய்மண்ணிலிருந்து இங்கு வரும் பொழுது வெறுங்கையோடு தான் வந்தோம். இங்கு வந்து அறியாத மொழியை கற்று வேலை தேடி இருக்க இடம், உண்ண உணவு என்று மட்டும் இருந்து விடாமல் இன்று நாம் படிப்பு, தொழில், அரசியல், பொருளாதாரம் என்பவற்றில் உயர்ந்து நிற்பதோடு மட்டுமில்லாமல் எமக்கென்றும் மொழிக்கென்றும் ஒரு அடையாளத்தை தந்தது புலம்பெயர் மண் என்றால் மிகையாகாது. இது மட்டுமா? இல்லவே இல்லை. நாம் தாய்மண் உறவுகளின் வாழ்வை வளப்படுத்த பொருள் உதவியோ இல்லை பண உதவியோ நாம் செய்வதற்கு புலம்பெயர் மண்ணில் கிடைத்த வேலை வாய்ப்புகளை தான் சொல்ல வேண்டும். எனவே நடுவர் அவர்களே, புலம்பெயர் மண் தான் மிக மிக மகிழ்வை தரும் இடம் என்பதை உறுதியாகவும் தெளிவாகவும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆதீரன் அவர்கள் தன் பக்க நியாயங்களை எல்லாம் சரியாக தான் முன்வைத்துள்ளார். அடுத்ததாக அனிருத் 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 அவர்கள் தன் பக்க நியாயங்களை கூற வருகிறார். இதோ.
எல்லோருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நடுவர் அவர்களே, என் நண்பன் ஆதிரன் கூறியவை உண்மையாக இருந்தாலும் மறுபக்கம் அவர் தன் பெற்றோரின் உள்ளக்கிடக்கைகளை உணராதவர் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பெற்றோர்கள் தமது விருப்பு வெறுப்புகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாத அளவுக்கு அவர்கள் இங்கு தனிமைப்படுத்தப்படுகின்றார்கள். இது மட்டுமா? இல்லவே இல்லை. அவர்கள் தங்கள் வெறி வேலைகளை செய்வதற்கு கூட பிள்ளைகளின் உதவிக்காய் காத்திருக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை. இவர்களுக்கு இந்த நிலை வேண்டுமா? இவர்கள் தாய் மண்ணில் இருந்தால் நினைத்த நேரம் நினைத்த இடத்திற்கு தாங்களே போய் வரலாம். எனவே நடுவர் அவர்களே, பெற்றோர்கள் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ சிறந்த ஒரே ஒரு இடம் தாய் மண்ணேதான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்பதே எனது ஆணித்தரமான வாதமாகும். நன்றி, வணக்கம்.
இரு தரப்பினரும் அவரவர் கருத்துக்களை அவரவர் தரப்புக்கு ஏற்ப எடுத்து கூறினார். ஆனால் நான் இரு தரப்பினரது வாதங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது புலம்பெயர் மக்களின் வாழ்க்கை கல்வி கேள்விகளிலும் வசதி வாய்ப்புகளிலும் சிறந்து விளங்குவதை மறுக்க முடியாது. ஆனால் அவர்களிடம் பல சகிப்பு தன்மைகளும் உண்டு. அதாவது நித்திரையின்மை, உரிய நேரத்தில் உணவு உண்ணாமல் இருப்பது, உடல் ஆரோக்கியமின்மை, சுமூகமான உறவுமுறை இல்லாத நிலைமை என பல காரணங்கள் உண்டு. மறுதரப்பான தாய் மண்ணின் வாதங்களை பார்க்கும் பொழுது வசதி வாய்ப்புகள் எல்லாம் குறைவாக இருந்தாலும் அன்பு, அரவணைப்பு, ஒற்றுமை, இயற்கையோடு ஒன்றிய வாழ்வு, சுமூகமான உறவு முறைகள், சுகமான சுமைகள், வறுமையிலையும் செம்மையாக வாழும் முறை எல்லாம் மனதிற்கு இதம் தருவதாக தான் இருக்கிறது. இவற்றையெல்லாம் உற்றி நோக்கி பார்க்கும் பொழுது புலம்பெயர் மண்ணிலோ அல்லது தாய் மண்ணிலோ பெற்றோர்களுக்கு வாழ்வதில் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் செயல்கள் பல ஏதுவாக இருப்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் பெற்றோர்களோ தாங்கள் எந்த மண்ணில் பிறந்து வளர்ந்தார்களோ அந்த மண்ணையும் தான் வாழ்ந்த வாழ்க்கையையும் இளமையான நினைவுகள் மட்டுமே அவர்கள் மனதில் அழியா ஓவியமாக மேலோங்கி நிலைத்து நிற்கிறது. எனவே அவர்கள் முதுமை காலத்தை மீண்டும் இனிமையாக கழிப்பதற்கு அவர்களது தாய் மண்ணே மனதிற்கு மகிழ்ச்சி தரும் என்ற எண்ணம் எனக்கு உண்டாகிறது. இத்தோடு என் மன கண் முன்னே இந்த பாடல் வரிகளும் வந்து போகிறது. இதோ அந்த பாடல் வரிகள். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா. இந்த பாடல் வரிகளே நமக்கு ஒரு நல்ல சான்றாக இருக்கிறது. ஆதலால் பெற்றோர்கள் மனதிற்கு மகிழ்வு தரும் இடம் புலம்பெயர் மண்ணை விட தாய் மண்ணே சிறந்தது என்ற தீர்ப்பை கூறி நாங்கள் விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.